அருமைக்குரிய Semmozhi Nambi Tv யின் அருமை சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய தோழர்களே, இன்றைக்கு மிகப்பெரிய ஹெட்லைன் மிகப்பெரிய ஹெட்லைன் உலகளவிலே, இந்தியாவில் என்று சொல்ல மாட்டேன், உலகளவிலே இன்றைக்கு பேசிக்கொண்டிருப்பது என்னவென்று சொன்னால், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இந்தியாவிலே அவர் கூப்பிட்டால் அகில இந்தியாவிலே இருந்து பல மாநிலத்தின் தலைவர்கள் முதலமைச்சர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய விஷயம். அதை இன்றைக்கு உலக அரங்கம் பார்த்து கொண்டிருக்கிறது, அகில இந்தியாவே பார்த்து வியந்து கொண்டிருக்கிறது. அகில இந்திய மக்கள்கள் இன்றைக்கு பார்த்து நம்முடைய தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய செயல்திறனை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அருமை நண்பர்களே, நம்முடைய இந்திய துணைக்கண்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு அமைப்பு சட்டத்தின் மூலமாக மக்கள் தொகையின் அடிப்படையிலே பிரித்து எண்ணூற்றி பதினெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்குவதற்கு இன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அது கூடாது என்று நாம் சொல்லுகிறோம். எதற்காக என்றால், நம்முடைய முதல்வர் அவர்கள் போராடுகிறார் என்று சொன்னால், அருமைக்குரிய சகோதரர்களே, தமிழ்நாட்டிலே இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மக்கள் தொகை, புதிய மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்தந்த மாநிலத்திற்கு பிரித்தார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டிற்கு முப்பத்தி ஒன்பது இல்லை, பொதுவாக வளர்ந்து கொண்டுதான் போகும். அன்றைக்கு முப்பத்தொம்போது பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் முப்பத்தொம்போது இடங்கள் தமிழ்நாட்டுக்கு இருந்தது என்று சொன்னால், இந்த ஐம்பது ஆண்டு காலத்திற்கு பின்னாடி எத்தனை இடம் வரணும்? முப்பத்தொம்போதுல இருந்து ஒரு நாற்பத்தொம்போது, ஐம்பத்தொம்போது, அறுபத்தொம்போது அப்படி தானே போனோம். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? முப்பத்தி ஒம்போதுல எட்டு மைனஸ் முப்பத்தோரு சீட்டு தான் தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லப்படுகிறது. வரையறை வடித்து வைத்திருக்கிறார்கள். எப்படி முப்பத்தோரு சீட்டு நமக்கு எப்படி முடியும் சொல்லுங்க? தமிழ்நாட்டிற்காக நாம் முப்பத்தொம்போது பேரை வைத்துக்கொண்டு அங்கே நாம் எவ்வளவு கேட்டாலும் அவர்களுக்கு ஏற மாட்டேனுது. எவ்வளோ இப்போ கூட நிதியை கொடுக்காம அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். கொடுங்க எங்கள் நிதியன்னு கேட்டால் கல்வி நிதியை கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேன்றான். இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே நிறைய இருந்தால் தானே கேட்க முடியும், பிரதிநிதித்துவம் இருந்தால் தானே நம்ம போராட முடியும். அருமைக்குரிய நேயர்களே, அந்த முப்பத்தி ஒம்பது கூட இல்லாமல் முப்பத்தி ஒன்றாகிவிட்டால் எண்ணூற்றி பதினெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற அவையில் முப்பத்தி ஒரு பேர் என்ன செய்ய முடியும்? சிந்தித்து பாருங்க. ஏன் இந்த நிலைமை நமக்கு வந்தது? அதை தான் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வியை நீங்கள் கேட்டு பார்க்க வேண்டும். அருமை நண்பர்களே, பாராளுமன்றத்திற்கு இந்திய தேசம் சுதந்திரம் வாங்கின பிறகு அந்த பாராளுமன்றத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அன்றைக்கு பாராளுமன்ற தேர்தல் அமைப்பு சட்டத்தை போடுகிறார்கள். அந்த அமைப்பு சட்டத்தின்படி அன்றைய மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே இந்தியா முழுவதும் அன்றைக்கு இருந்த மாநிலங்கள் அனைத்தும் நானூற்றி தொண்ணூற்றி நாலு இருக்கைகள் பாராளுமன்றத்திற்கு தரப்பட்டது அந்த சட்டத்தின்படி. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நாலா நானூற்றி தொண்ணூற்றி நாலு சட்டப்படி பத்தாண்டுக்கு ஒரு முறை நாம் பாராளுமன்றத்துடைய இருக்கைகளை மறுசீரமைப்பு பண்ண வேண்டும். சட்டப்படி மறுசீரமைப்பு பண்ண வேண்டும். அப்பொழுது இருக்கின்ற மக்கள் தொகை கணக்கின்படி கூட்டல் குறைத்தல் இருக்கும். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஒரு மக்கள் தொகை கணக்குப்படி ஐம்பத்தி ஒன்றில் போட்ட பிறகு அறுபத்தி மூணுல மக்கள் தொகை கணக்கின்படி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இருக்கைகள் உருவாக்கப்படுகிறது. அதில் இரண்டு நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் ஒப்புதலுடன் ஆங்கிலோ இந்தியர்களுக்கு ரெண்டு சீட்டு அன்றைக்கு தரப்படுகிறது. ஆக ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலே மறுசீரமைக்கப்பட்ட பிறகு, அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலே மறுசீரமைப்பு சட்டம் நிறைவேற்றிய பிறகு அப்பொழுது பாராளுமன்றத்துடைய இருக்கைகள் ஐநூற்றி நாற்பத்தி மூணாக உயர்த்தப்படுகிறது. உயர்ந்துக்கினே இருக்குதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கங்க. நானூற்றி தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி ஒன்றில், அறுபத்தி மூணில் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்றில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு. அதற்கு பிறகு ஒன்றிய அரசாங்கம் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த திட்டத்தை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டு தீவிரமாக செயல்படுகிறார்கள். தீவிரமாக செயல்பட்டதின் விளைவு குடும்ப கட்டுப்பாடு இங்கே தீவிரமாக செயல்பட்டதால் மக்கள் தொகை பெருக்கம் குறைந்தது. நம்ம போலவே கேரளாவிலையும் குடும்ப கட்டுப்பாடை தீவிரமாக செஞ்சதுனால அங்கே மக்கள் தொகை குறைந்தது. அதே போல ஆந்திராவில் குடும்ப கட்டுப்பாட்டை தீவிரமாக செயல்படுத்தினா அங்கேயும் மக்கள் தொகை குறைந்தது. அதே போல கர்நாடகத்தில் செயல்படுத்துறதுனால அங்கேயும் மக்கள் தொகை குறைஞ்சது. ஆக தென் மாநிலங்கள் ஒன்றிய அரசு வகுத்து கொடுத்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தின்படி அவர்கள் செயல்பட்டதனால் இங்கே குடும்ப கட்டுப்பாட்டினால் மக்கள் தொகை குறைந்தது. ஆனால் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார் போன்ற வட மாநிலங்களிலே குடும்ப கட்டுப்பாடு எஃபெக்டே இல்லை. அங்கே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மக்கள் தொகை வளர்ந்து கொண்டே இருந்தது. அதன் பிறகு வருகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கின்படி மறுசீராய்வு செய்து பாராளுமன்ற இருக்கையை ஏற்படுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே அந்த மிசா காலத்திலே நம்முடைய இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கின்ற போது சில குரல்கள் வருகிறது. நாங்கள் ஒன்றிய அரசின் திட்டத்தை செயல்படுத்தினால் மக்கள் தொகை குறைவாகிவிட்டது, வடக்கே அதிகமாகிவிட்டது. ஆனால் இப்பொழுது நீங்கள் மறுசீராய்வு பண்ண பண்ணக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். அதன் விளைவு மறுசீராய்வு நிறுத்தப்படுகிறது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் இதை தள்ளி போடுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் என்று சொன்னால் அடுத்து இருபத்தாறு ஆண்டுகள் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றில் வரணும் இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஆறுனா இருபத்தஞ்சி வருஷம்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் வரணும். ரெண்டாயிரத்தி ஒன்றில் வரப்போ ஆட்சி மாறிவிட்டது, பிஜேபி ஆட்சி. அன்றைக்கு வாஜ்பாய் பிரதமராக இருக்கிறார். இந்த வாஜ்பாய் பிரதமராக இருக்கின்ற பொழுது அவரிடம் இந்த கோரிக்கையை வைக்கப்படுகிறது. அவரும் ஏற்றுக்கொண்டு மீண்டும் இருபத்தைந்து ஆண்டுகள் இது தள்ளி போடப்படுகிறது. பாராளுமன்றத்துடைய தொகுதி சீரமைப்பு அது தள்ளி போட்ட பிறகு மீண்டும் இருபத்தைந்து வருடம் கழித்தால் அது ஏறத்தாழ நண்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இருக்கிறது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் இல்லையா? அப்படி மறுசீரமைப்பை செய்தால் எத்தனை இருக்கைகள் வரும் என்பதை ஏற்கனவே பிஜேபி அரசாங்கம், மோடி அரசாங்கம் கணக்கு போட்டு எண்ணூற்றி பதினெட்டு இடங்கள் என்று வைத்திருக்கிறார்கள். அதற்காக தான் பாராளுமன்றத்திலே ஏறத்தாழ எண்ணூற்றி எண்பது இருக்கைகள் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆக ராஜ்யசபா உறுப்பினர்களும் சேர்த்து ரெண்டாயிரத்துக்கு மேல் ஏறத்தாழ ஆயிரத்தி இருநூறு பேர் அங்கே உட்கார்ந்து கொண்டு கூட்டு பாராளுமன்ற நடவடிக்கையை செய்வதற்காக வசதிகளெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அவர்கள் ஏற்கனவே திட்டம் போட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதனுடைய விளைவு என்ன தெரியுமா நண்பர்களே? தென்னாடுகள் வாஷ் அவுட். அந்த தென்னாட்டுகளுக்கு இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய்விடும். எப்படி என்று கேட்கிறீர்களா? நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தொகுதி மறுசீராய்வு செய்த பொழுது எவ்வளோ இருந்தோம்? முப்பத்தி ஒம்பது இடங்கள். அந்த முப்பத்தி ஒம்பது இடங்கள் இன்றைக்கு இருக்கின்ற மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி சீராய்வு பண்ணா மறுசீராய்வு பண்ணால் என்ன ஆகும் தெரியுமா? முப்பத்தி ஓரு இடம் தான் கிடைக்கும் நமக்கு தமிழ்நாட்டுக்கு. முப்பத்தி ஒரு இடம், ரெண்டு எட்டு இடம் வாஷ் அவுட். எப்படி ஆகிப்போச்சே, எட்டு இடம் போயிடுச்சு. அப்போ முப்பத்தி முப்பத்தி ஒம்பது பேர் இருந்து இவ்வளோ குரல் கொடுத்து கேட்குறோம், அதுக்கே இந்த மைய அரசு மதிக்க மாட்டேங்குது, மசிய மாட்டேங்குது. இந்த ஒன்றிய அரசுக்கு முப்பத்தொன்னுக்கே அவன் ஒன்றும் பண்ண மாட்டேன்றான். ஆக அருமைக்குரிய நேயர்களே, அதுவும் எவ்வளோ பேர்? ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேரில் இன்றைக்கு எண்ணூற்றி பதினெட்டில் வந்து முப்பத்தி ஒரு பேர் நம்ம இருந்தோமா? மதிப்பானா? அது ஏதோ சுயேட்சைன்னு வச்சுன்னு இருப்பான், அவ்வளோதான். மதிக்க மாட்டான், எதையுமே செய்ய மாட்டான். அவன் என்ன சொல்கிறானோ அதுதான். நம்மளால குரல் கொடுத்து கேட்க முடியாது. எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் தான் சொல்லி நம்ம போராடுறோம். ஏன்? மத்திய அரசினுடைய அந்த ஒன்றிய அரசினுடைய செயல் திட்டங்களை நாங்கள் வலுவாக செயல்படுத்தியதால், குடும்ப கட்டுப்பாடை நாங்கள் நடைமுறைப்படுத்தியதால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் பரிசு கொடுக்க வேண்டாம், எங்களுடைய பாதிப்பு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள், எங்களுடைய பிரதிநிதித்துவம் குறையக்கூடாது, நீங்கள் மக்கள் தொகையை வைத்து கணக்கிடக்கூடாது, மாநிலங்களை வைத்து பர்சன்டேஜ் கணக்கு போடுங்கள் என்று சொல்லுகிறோம். இல்லை என்றால் தள்ளி வைங்கள், அவ்வளவுதான். இதை நம்ம சொல்வதிலே முரண்பாடுகள் கிடையாது. தென்னகத்திலே இருக்கின்ற அத்தனை பேரும் ஒன்றாக நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அழைப்பை ஏற்று வந்தார்கள். அவருக்கு அவ்வளவு மரியாதை வைத்திருக்கிறார்கள் மக்கள். தம் இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் அவ்வளவு மரியாதை மு க ஸ்டாலின் மீது வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே எல்லா தலைவர்களும் வந்தார்கள். இப்போது சிபுசேரன் கூட நமக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார். பஞ்சாப் முதல்வர் வந்தார், கேரள முதல்வர் வந்தார், தெலுங்கானா முதல்வர் வந்தார், சந்திரபாபு பிரதிநிதி அமைத்திருந்தார். எப்படி இன்றைக்கு ஒரு வலுவான ஒரு போராட்டமாக இன்றைக்கு இருக்கிறது. மத்திய அரசா எப்படி இதை சீர்குலைப்பது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக உங்கள் கனவு பலிக்காது. நீங்கள் மக்களுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டாக வேண்டும். நீங்கள் இந்த மாநில பிரதிநிதிகளுடைய முடிவை ஏற்றுக்கொண்டு தமிழகத்துக்கு துரோகம் செய்யாதீர்கள், தென் மாநிலங்களுக்கு துரோகம் செய்யாதீர்கள், நீங்கள் பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுத்தி கொடுங்கள் என்று அன்போடு கேட்டு, அன்பிற்குரிய நேயர்களே, உண்மை நிலவரத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.